சென்னையின் வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் நினைவு கூறும் வகையில் மெட்ராஸ் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சென்னை என்று அழைக்கப்படும் இந்த மெட்ராஸ் எந்த அளவுக்கு மக்களின் உணர்வுகளோடு கலந்திருக்கிறது, மெட்ராஸை பற்றி மக்கள் என்ன பேசுகிறார்கள், அதன் வரலாறு குறித்து சென்னையே பேசும் ஒரு கற்பனை தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
Happy Madras.
Happy Madras Day.
Happy Madras Day. Happy Madras Day.
Happy Madras Day.
பலதரப்பட்ட கலாச்சார பின்னணியை கொண்ட மக்கள் எனக்கு வாழ்த்து கூறும் அழகை பார்த்தீர்களா? தமிழகத்தின் தலைநகராக பரந்து விரிந்து காணப்படும் சென்னையாகிய எனக்கு இன்று முன்னூற்று எண்பத்தாறாவது பிறந்த நாள். ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு இதே நாளில்தான் ஆங்கிலேயர்கள் புனித ஜார்ஜ் கோட்டையை கட்டுவதற்காக நிலத்தை வாங்கினர். அந்த நாளையே மக்கள் மெட்ராஸ் தினமாக கொண்டாடுகின்றனர். நான் மாநிலத்தின் மிகப்பெரிய நகரம் மட்டுமல்ல, அரசியல், சினிமா மற்றும் தொழில்துறைக்கான முக்கிய மையமும் கூட. கடைக்கோடி கிராமத்திலிருந்து வெறும் கனவை மட்டும் சுமந்து வந்து தஞ்சம் புகுந்தவர்கள் இன்று உலகளவில் பெரும் கோடீஸ்வரர்கள் ஆன கதை பலவற்றை நீங்களே நிறைய கேட்டிருப்பீர்கள், படித்திருப்பீர்கள். சரி, என்னை பற்றி என்ன பேசுகிறார்கள்? மெட்ராஸ் என்றவுடன் மக்களின் நினைவுக்கு வருவது என்ன?
சென்னையிலே ஞாபகம் வருது மெரினா பீச் தான் ஞாபகம் வரும்.
சென்னைனோடனே எனக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது ஃபுட்.
ஆ சென்னை சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப தெரியும். ஆனுவல் லீவ்ஸ்லாம் இங்கே தான் வருவேன் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு.
சென்னையில் இருபத்தஞ்சி வருஷமாக ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன். சென்னைனாலே மெரினா பீச் ரொம்ப பிடிக்கும்.
சென்னைனால மெட்ராஸ்னாலே எனக்கு மால் போக பிடிக்கும்.
நிறைய பேர் சேலம், ஈரோடு, மதுரை, சென்னையில் தான் நிறைய பேர் நல்லா பேர் நல்லா வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க.
சென்னைனா பேசிக்கலாக ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்குனா எனக்கு என்னோடய ஊரை விட எனக்கு சென்னை தான் ரொம்ப பிடிக்கும்.
சென்னைனாலே பல வகையான கலாச்சாரம்.
அந்தார வாய வைக்கிறது சென்னை.
முக்கியமாக வெளிநாட்டில் இருந்து சென்னையை சுற்றி பார்க்க வருபவர்கள் என்ன சொல்கின்றனர் பார்க்கலாமா?
Um, I'm living in Australia. Currently, um, well, we are from South America. Chennai has been very interesting. There is a lot of culture and a lot of beautiful things around. It's, it's really stunning to see all of these temples and walking around. So it's, it's fantastic. Actually, I have a really good friend from Chennai. Uh, she got married, so she invited us to the wedding. The people here is super warm, and I feel uh, sometimes a little bit uncomfortable because they are super warm and super nice. Everyone wants to have have some time with us, so it's, it's pretty good.
என் வரலாற்றையும் கொஞ்சம் தெரிந்து கொள்ளுங்கள்.
உள்ளபடியே தென்னிந்தியாவில் வரலாற்றை எழுதணும் அப்படின்னா எதிர்காலத்தை சேர்த்து எழுதுறதுக்கு மெட்ராஸினுடைய போக்கு தான் நமக்கு அதுக்கு காரணமாகவே இருக்கும். இந்த நகரம் இது நிறைய பேருக்கு தாய் வீடாக இருந்திருக்கு. இங்கேயே பிறந்து வளர்ந்தவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு கணிசமான பகுதி மக்கள் அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்த ஒரு நகரமாக இருந்திருக்கு. ஒரு பக்கத்துல நவநாகரீகமான ஒரு முன்னெடுப்புகள், அதே நேரத்துல இந்த பக்கத்துல பழைய பண்பாடு, கலாச்சாரம், இந்த வரலாறு இதெல்லாம் உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு திறமை, இது ரெண்டுமா கொண்டு இருக்கக்கூடிய இந்த நகரம். ஒரு பக்கம் கடற்கரை, அதை அந்த கடற்கரை ஓரமாகவே வந்தோம்னா பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில்கள், கலாச்சாரம், இசை, நடனம், திரைப்படம், அரசியல் என்று எந்த தளத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தாலும் இந்த பகுதிக்கான தலைமையாக, நுழைவாயிலாக சென்னை நகரம் தான் இருந்திருக்குங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. கொண்டாடுறதுக்கு ஒரு காரணமா இதை எடுத்துக்கிட்டு இந்த நாள்ல இந்த நகரத்தை கொண்டாடுவோம், அதனுடைய சிறப்புகளை நினைந்து பெருமைப்படுவோம்.
என்னதான் வளங்களும் நலங்களும் நிறைய இருந்தாலும் தண்ணீர் பிரச்சனை, கழிவுநீர் வடிகால் பிரச்சனை, மழைக்காலங்களில் வெள்ள பாதிப்பு போன்ற சில குறைகளும் மெட்ராஸ் ஆகிய எனக்கு உண்டு. என்னை நகரம் என்று புறம் தள்ளாமல் சின்ன சின்ன செடிகள், மரக்கன்றுகள் நடலாம், மழை நீரை சேமிக்கலாம், குப்பையை பிரித்து கையாளலாம். நீங்கள் ஒவ்வொருவரும் செய்கிற சிறிய முன்னெடுப்பு சென்னைக்கு பெரிய மாற்றத்தை நிகழ்த்தும். சேர்ந்தும் வளர்ச்சி அடையலாம். இப்படிக்கு மெட்ராஸ் ஆகிய நான்.
வந்தாரை வாழ வைக்கும் சென்னை மெட்ராஸ் தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் வந்து மெட்ராஸ் வந்து வெறும் ஊராகவும் பேராகவும் மட்டும் இல்லாமல் மக்களோட உணர்வில் கலந்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதை தான் நம்ம இப்போ பார்த்துருப்போம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சூர்யா மற்றும் ராகவனுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.